திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர்த்துணை.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு 8ஆம் திருமுறையாக மாணிக்கவாசகர் அருளி செய்த 31 கண்ட 10 திருவாசகம் என்னும் தேன் திருத்தில்லையில் அருளியது.
திருவாசகம் திருவாசகம்.
தரவு கொச்ச கலிப்பா. அருமையான இந்த பாடல் எவ்வளோ அனுபவித்து பாடிருக்கார் தெரியுமா? அருமையான தில்லை நடராஜரை அப்படி ஆராதிக்கிறாரு. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி, 12 திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குதா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா என்னை மாதிரி நிறைய பேர் இதெல்லாம் இருக்குதானே தெரியாமல் இருக்கிறாங்க. ஆகையினால் அவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு இதை செய்கிற இந்த பணியை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். மேன்மேலும் உங்களுடைய அன்பு ஆதரவும் பெருகணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இந்திரியம் பயம் மயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருணரகில் வீழ்வேற்கு சிந்தைதனை தெளிவித்து சிவமாக்கி என்னையாண்ட அந்த மிலா ஆனந்தம் அணிகொள் தில்லை கண்டேனே. வினைப்பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தன்னை சிறிதும் நினையாதே தளர்வு எய்தி கிடப்பேனை என்னை பெரிதும் ஆட்கொண்டு என் பிறப்பறுத்த இணையிலியை அனைத்துலகும் தோழும் தில்லை அம்பலத்தே கண்டேனே.
உருத்தெரியா காலத்தே உள்புகுந்து என் உளம் மன்னி கருத்திருத்தி ஊன் புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தியினால் நாயடியேன் அணிகொள் தில்லை கண்டேனே. கல்லாத புல்லறிவில் கடைப்பட்ட நாயேனை வல்லாளனாய் வந்து வனப்பெய்தி இருக்கும் வண்ணம் பல்லோரும் காணாயந்தன் பசுபாசம் அறுத்தானை எல்லோரும் இறைஞ்சும் தில்லை அம்பலத்தே கண்டேனே. சாதி குலம் பிறப்பு என்னும் சுழிப்பட்டு தடுமாறும் ஆதமிழி நாயேனை அல்லல் அறுத்து ஆட்கொண்டு பேதை குணம் பிறர் உருவம் யான் எனது என்றுரை மாய்த்து கோதையில் அமுதானானை குளவுத்தில்லை கண்டேனே. பிறவிதனை அறமாற்றி பிணிமூப்பு என்ற இவை இரண்டும் உறவினோடும் ஒழியச் சென்று உலகுடைய ஒரு முதலை செறிபொருள் சூழ்தில்லை நகர் திருச்சிற்றம்பலம் மன்னி மறையவரும் வானவரும் வணங்கிட நான் கண்டேனே. பத்திமையும் பரிசுமிலா பசுபாசம் மறுத்தருளி பித்தனிவன் என என்னை ஆக்குவித்த பேராமே. சித்தம் எனும் தின் கயிற்றால் திருப்பாதம் கட்டுவித்த வித்தகனார் விளையாடல் விலங்கு தில்லை கண்டேனே.
அளவு இலா பாவகத்தால் அழுக்குண்டு இங்கு அறிவு இன்றி விளைவு ஒன்றும் அறியாதே வெறுவியனாய் கிடப்பேனுக்கு அளவு இலா ஆனந்தம் அளித்து என்னை ஆண்டானை களவு இலா வானவரும் தொழும் தில்லை கண்டேனே. பாங்கினோடு பரிசு ஒன்றும் அறியாத நாயனை ஓங்கி உள தொழி வளர உழப்பு இலா அன்பருளி வாங்கி வினை மலம் மறுத்து வான்கருணை தந்தானை நான்கு மறை பயில் தில்லை அம்பலத்தே கண்டேனே. பூதங்களைந்தாகி புலனாகி பொருளாகி வேதங்கள் அனைத்துமாய் வேதமிலா பெருமையனை கேதங்கள் கெடுத்தாண்ட கிளர் ஒளியை மரகதத்தை வேதங்கள் தொழுதேத்தும் விலங்கு தில்லை கண்டேனே. கேதங்கள் கெடுத்தாண்ட கிளர் ஒளியை மரகதத்தை வேதங்கள் தொழுதேத்தும் விலங்கு தில்லை கண்டேனே. இந்த 10 பாடலையும் அழாமல் பாடணும்னு பயந்து அப்படியே மனசு அப்படி அப்படி கலங்குது. எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா? ஒவ்வொரு 4 வரியும் அப்படி கொடுத்துருக்கார். எதை சொல்லலாம் எதை விடலான்னு ஒன்றும் புரியாது. அந்த அளவு உருக்கி ஊற்றிருக்கார். சாதி குலம் பிறப்பு என்னும் சுழிப்பட்டு தடுமாறும் ஆதமிலி நாயேனை அல்லல் அறுத்து ஆட்கொண்டு பேதை குணம் பிறர் உருவம் யான் எனது என்று உரை மாய்த்து கோதில் அமுது ஆனானை குலவு தில்லை கண்டேனே. அவர் எங்கே பார்த்தார்? தில்லையில் பார்த்தார். அப்படி சொல்கிறார், தில்லையில் கண்டேனே, இப்படியெல்லாம் இருக்கிறவனை நான் தில்லையில் பார்த்தேனே அப்படின்னுட்டு.
அருமையான வரிகள், தேன் அப்படியே சொட்டுது. இந்த இந்திரியமெல்லாம் மயங்கிடுச்சுன்னா அப்புறம் என்ன கதியாக போகிறோம்? ஒன்றும் கிடையாது. இந்திரியம் வயம் மயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருநெறியில் வீழ்வேற்கு சிந்தைதனை தெளிவித்து சிவமாக்கி எனை ஆண்ட அந்தமிலா ஆனந்தம் அணிகொள் தில்லை கண்டேனே. இதை விட என்னங்க விளக்கம் சொல்லணும்? அருமையான பாடல்கள். அப்படியே சும்மா உரு தெரியா காலத்தே, நம்ம அம்மா வயிற்றுல இருக்கும்போது உரு தெரியுமா? உரு தெரியா காலத்தே உள் புகுந்து, எனக்குள்ளவே புகுந்து என் உளம் மன்னி கருத்திருத்தி என்னை கருவிலேயே காத்து வளர்த்து என்னை வெளி கொண்டு வந்து ஊன் புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அவருடைய அருத்தியினால் நாய் அடியேன் நாய் அடியேன்றார். நாமெல்லாம் பெரிய இதுன்னு நினச்சிட்டு இருக்கோம். நாய் அடியேன் அணிகொள் தில்லை கண்டேனே. சிவபதம் சிவபதம் அளித்த அவருக்கு நாய் அடியேன்னு சொல்லிக்கிறார். நாம் ஒன்றுமே காணல, நாம் அப்படி இருக்கிறோம். சிவபெருமானை எப்படி அனுபவிச்சிருக்கார் பாருங்க. கல்லாத புல் அறிவில் கடைப்பட்ட நாயேனை நாயே நாயேன்னுங்கிறார். வல்லாளனாய் வந்து வனப்பு எய்தி இருக்கும் வண்ணம் பல்லோரும் காண எந்தன் பசு பாசம் அறுத்தானை எல்லோரும் இறைஞ்சும் தில்லை அம்பலத்தே கண்டேனே. அவங்க சொந்த பந்தமெல்லாம் கேட்டாங்களாம், ஏன்பா நீ இந்த மாதிரிலாம் பண்ணுறன்னா? நான் தான் யாரும் வானான்னு போயிட்டேனே, அப்புறம் என்ன ஏன் இப்படி பண்ணுற அப்படி பண்ணுறேன்னா அப்படின்ட்டு அவர் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கினாராம். நான் தான் யாரும் வானான்னு போனானே. அந்த மாதிரி பல்லோரும் காண எந்தன் பசு பாசம், சொந்த பந்தமே எனக்கு வேணாம். ஒரு மந்திரி எந்த அளவுக்கு சுகபோகத்தில் இருந்திருப்பார். சிவபெருமானை கண்ட உடனே எனக்கு எதுவும் வானான்னு போனார். மனிதருள் மாணிக்கம், அதனால தான் மாணிக்க வாசகர்னு வச்சுருக்காங்க. அருமையான திருவாசகம். இதையெல்லாம் பாடுங்க, கேளுங்க. ஒரு வாசகத்துக்கும் உருகாத எம்பெருமான் திருவாசகத்துக்கு உருகி தன் கைப்பட எழுதி நம்மளுக்காக வச்சிருக்காரு. பிற்காலத்தில் வர்ற இவங்கெல்லாம் அப்போ வந்து நேரடியாக வந்தால் நம்ம சும்மா தான் இருக்க மாட்டோமே. ஆதார் கார்டு கொடுப்போம். சிவனே நேராக வந்து நின்னா கூட ஆதார் கார்டு கொடுங்க, ஆதார் கார்டே கொடுத்தா கூட இது பொய்யான கார்டு, இவன் ஐடி இல்லை அப்படின்னுவோம். இந்த மாதிரிலாம் நம்ம நேரடியாக அப்போல்லாம் வர முடியாது. களி முத்த முத்த மனுஷங்க எதிரில் தெய்வம் வரல, மனுஷ ரூபமாக வந்து தான் உதவிட்டு போகிறார். அதை இந்த காலகட்டத்தில் இந்த திருவாசகத்தெல்லாம் படிக்கணும் பாடணும் அப்படின்னு சொல்லி அவர் கைப்பட எழுதி வச்சிருக்கார். இதையெல்லாம் நம்மளுக்கு காத்து அளித்தவங்க நிறைய பேர், இதுக்கு பாடுபட்டு இதையெல்லாம் சேகரித்து வச்சவங்க சேக்கிழ எம்பெருமான்லேருந்து இன்னும் அதுக்கப்புறம் இவ்வளோ காலம் வரையும் பாதுகாத்து வச்சுருக்கிறாங்க இல்லையா. சேக்கிழ எம்பெருமான் எப்போ செய்துட்டு போனார், இது வரைக்கும் பாதுகாத்து கொண்டு வந்து சேர்க்குறாங்களே, அவங்களுக்கெல்லாம் சிறந்தாழ்ந்த நன்றியும் வணக்கமும் சொல்லி அருமையான இந்த பதிவை எல்லாரும் கேட்டு இன்புறுங்க. சிவபெருமானுடைய திருத்தில்லை நடராஜருடைய ஆனந்தத்தை கண்டு தரிசிங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.